வணக்கம் அன்பு அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த வெளிநாடுகளில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கன்னியாராசி அன்பு நேயர்களை பொறுத்தவரையும் மிக சிறப்பானது. உல்லாசமாக வாழக்கூடிய இந்த ராசி. அப்படியே பரந்த மனப்பான்மையோடு இருந்தீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு ஒரு வக்கர நிலை வரும். ஏன் அந்த வக்கர நிலைன்னா, உங்களுக்கு கர்மாதிபதியும் புதன் தான். நான் ஏதாவது தப்பாக மாட்டிக்கணும், ஏதாவது தப்பான காரியத்துக்கு வருவானோ, அந்த கர்மாதிபதிக்கு கர்மாதி இவனுக்கு பாதகாதிபதி அவன், அவனுக்கு பாதகாதிபதி இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காரணம்னா, உங்களையே நீங்கள் நெறிப்படுத்துவதற்காக பயந்து பயந்து உங்களுடைய செயல்திறன் போகும். குடும்பத்தில் பயந்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல பயப்பட மாட்டீங்க. வேலை செய்கிற இடத்துல பயந்தீங்கன்னா குடும்பத்தில் பயப்படுவீங்க. உங்களுடைய தாயும் உங்களுடைய தாரமும் உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். இவங்க ரெண்டு பேரை சமாளிப்பதே ஒரு பாதி பங்கு அதுக்கு செலவாகும். அதற்கு பிறகுதான் உங்களை பார்க்கணும், உங்கள் தொழிலை பார்க்கணும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற அந்த குரு பகவானுடைய பயணமும், அதை சரி செய்யக்கூடிய சனி பகவானுடைய பயணமும், இதை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசை, அவன் பேராசைக்கு காட்டக்கூடிய ராகு பகவானுடைய பயணமும், உங்களை ஒழுங்குபடுத்துகின்ற கேது பகவானுடைய பயணமும் இந்த நேரத்தில் இந்த தை மாதத்தில் மிக மாறுதலான நிலையில் இருக்குது. நீங்கள் உங்கள் கை காலில் ஏதாவது கிழிசல் வரக்கூடாது, ஒரு காயங்கள் ஏற்படக்கூடாது, மன வேதனைக்கு ஆளாகக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கை மிக அருமையாக இருக்கும். உங்களுடைய பயணத்தில் வந்து சொல்லால் அடித்தவர்கள் பலர், அதை கடந்து சென்றவர்கள் வயதிற்கேற்ப அந்த கடந்து சென்றவர்கள் சில விஷயத்த ரொம்ப பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துடணும். விட்டு கொடுத்தா உங்களுக்கு நோய் வராது. நீங்கள் விட்டு கொடுக்கலன்னா உள்ளூர நோய் இருந்து உங்களை வாட்டும். எல்லாத்தையும் நான் விட்டு கொடுத்துட்டேனே, வேற என்ன இருக்குன்னா அதற்கு அடுத்தது சில விஷயங்கள் இருக்குது. அது உங்கள் ஜாதக அமைப்பில் அது என்ன இருக்குன்னு அங்கே கேட்டால் தான் தெரியும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக இந்த ராசி நேயர்கள் இந்த தை மாதத்தில் மிக தெளிவாக சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டால் உங்களுக்கு வரப்போகிற மாதங்களில் நீங்கள் எப்படி எளிமையாக பயணிக்கலான்னு புரியும். ஏன்னு கேட்டால் நீங்கள் ராகுவை சந்திக்க போகிறீங்க, சனியை சந்திக்க போகிறீங்க. அவங்க உங்களுக்கு பிறந்த நேரத்தில் எங்கே இருந்தாரோ அதை பொறுத்து இவர்கள் எங்கே இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு எந்த சாரத்தில் வேணும்னாலும் இருக்கலாம்ல. விரையாதிபதி சாரத்துலேயும் இருக்கான், ஆறாம் அதிபதி சாரத்துலேயும் இருக்கலாம், எட்டாம் அதிபதி சாரத்துலேயும் இருக்கலாம். அவங்க எந்த சாரத்தில் இருக்காங்களோ அதுக்கு திதிகரண யோக வாரத்தை பொறுத்தும் அவருடைய பாவத்தை பொறுத்தும், இளநிலையில் இருக்காங்களா, முதுநிலையில் இருக்காங்களா, மீடியமாக இருக்காங்களா, அதை பொறுத்தும் இந்த புதன் பகவான் என்ன செய்கிறார், எப்படிப்பட்ட உணர்வுகளை உங்களுக்கு தருகிறார். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கோபதாபத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். கணக்கு எல்லாம் தப்பாக போடுவீங்க, சொல்லி கொடுக்குறவங்களும் தப்பாக சொல்லி கொடுப்பீங்க, படிக்கிறவங்களும் தப்பாக இருப்பாங்க. இந்த தை மாதத்தில் கன்னியாராசி நேயர்களுக்கு படிப்பில் பிரச்சனை வரும், உங்களுடைய சிந்தனையில் பல பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு மன உளைச்சல் வரும், பல கஷ்டங்கள் உங்களுக்கு வரும். இவ்வளவு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் புது வருடத்தில் வந்தாலும் கூட அதை எப்படி வெல்வது என்ற யூகமும் உங்களுக்கு வரும். அந்த யூகத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப இதாக இருக்கும். கண்டிப்பாக சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டர்ஸுங்களுக்கும் இன்ஜினியர்ஸ்களும் ஐடி கம்பெனியில் உள்ளவர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதுவும் அந்த இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு வரப்போகிற பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் உள்ளவங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் குறைஞ்சது இருபத்தஞ்சி வயசுலேருந்து நீங்கள் எடுத்துங்க, அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க உங்களுக்கு மெடிக்கல் சயின்ஸு சம்மந்தமாக பிரச்சனை வந்தே தீரும். அதை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் ஏழில் சனி இருக்கான். நீங்கள் எதிர்கொள்கிறவங்க எல்லாருமே மிக தெளிவானவர்கள், உண்மையானவர்கள். உங்களை நெறிப்படுத்துவதற்காக ஒரு சத்திய நெறியை உரைப்பார்கள். நீங்கள் என்ன எடுத்த கவுத்தன்னு இது மாதிரி ஓடின மாதிரிலாம் இப்போ ஓட முடியாது, மாட்டிக்குவீங்க. உங்களுடைய பொருளாதாரத்திலும் சரி, உங்களுடைய பயணத்திலும் சரி, உங்களுடைய செயல்பாட்டிலும் சரி, மிக கண்ட்ரோலாக இப்போ நெறிப்படுத்தி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதில் உணர்ந்தால் உயர்வீர்கள், கோபப்பட்டால் தாழ்வீர்கள். இதற்கு நீங்கள் பிரபஞ்சத்தை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பிறந்ததோட பொறுப்பை பொறுத்து இது சரி தவறு என்று உணர்ந்து கன்னியாராசி அன்பு நேயர்கள் இந்த தை மாத பலனை மிக அற்புதமாக எடுத்து செல்ல வேண்டும். உங்களுக்கு எல்லா சக்தியும் உண்டு. பெரும்பாலும் காசு நீங்கள் வந்து செலவு பண்ணுங்க. இந்த பாருங்க, ரெண்டே விதம்தான். ஒன்று உயிர் வேணுமா, இல்லை உடைமை வேணுமா? உடைமை உடைமைன்னு நீங்கள் உட்காந்துக்கிட்டு காசை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு உயிர் பாதிப்பு வரும். என் உறவு, என் சொந்தம், என் பந்தம்னு சொல்லிட்டு அதையே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு வந்து காசு செலவு பண்ணுற மனப்பான்மை வராது. ஆனால் காசு செலவு பண்ண மனப்பான்மை இல்லாதனால் அந்த உறவுகள் உன்னை விட்டு போகும்போது அன்பாலையும் பாசத்தாலையும் நீங்கள் ஏங்கி தவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுக்கு பல பேர் பல இன்னல்களை கொடுத்துருப்பாங்க, நிறைய அடைச்சி அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த எண்ணலையும் எதிர்த்து நீங்கள் வாழுவது ஒரு சாமர்த்தியம்தான். அந்த சாமர்த்தியமாக இருந்தாலும் வீண் பழிக்கு தானே ஆளாகிறீங்க. நீங்கள் செலவு பண்ணீங்களே, அதுங்க யாரும் நன்றி உள்ளவங்களாக இருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி நீங்கள் கேட்பீங்க. நன்றி இருக்கிறாங்களோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் உனக்கு பிரச்சனை கொடுக்காத இருக்காங்கல்ல, அதை தான் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு துணை போனாங்கன்னா அதுவே உங்களுக்கு சிறப்பானது என்று இந்த தீபாவளி, இந்த பொங்கல் பண்டிகையை பொறுத்தவரையும் நீங்கள் உணர வேண்டும். கடந்த தீபாவளியின் போது இருந்த சூழ்நிலை வேறு, இப்போ இந்த பொங்கலின் நடக்கும் போது சூழ்நிலை வேறு. ஆகையினால் கன்னியாராசி அன்பு நேயர்களே, இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக நடத்துவதற்கு நீங்கள் பிரபஞ்சத்தோடு இணைந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைகளா வந்து பிறப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு? பொதுவாகவே தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா தை பிறந்தது யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. சொல்றவங்க எல்லாம் அதான் சாமி சொல்றாங்க, ஆனா எனக்கு நல்லா இல்லைங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நான் சொல்றேன், இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரான ஒரு சில வாய்ப்புகள் எல்லாம் நடக்க போகுது. பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பொது பலனை தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். உங்க சுய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு மூணு விஷயங்கள் நடந்தே தீரும். அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது திருமணம் தடைகள் விலக போகுது. ரெண்டாவது தொழில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாக போகுது. மூணாவது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர போறீங்க. இந்த மூணு நடக்கிற நேரம் உங்களோட ஹெல்த் ஆரோக்கியமா இருக்க போகுது. ஏன்னா இதெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் சந்தோஷம்தான். அப்ப சந்தோஷம் வரும்போது எல்லாம் உங்களை தேடி வரும். பழமொழி சொல்லுவாங்க, கையில காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட மதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலம் முடிஞ்ச வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், தன்னம்பிக்கை மட்டும் விட வேண்டாம். தன்னம்பிக்கையோட நீங்க போராடுங்க. தை பிறந்தா வழி பிறக்கும், தை பிறந்துருச்சு சூப்பரா இருக்க போறீங்க. இது வரைக்கும் வாழ்ற இடத்துக்கு தான் வந்துகிட்டு இருந்தீங்க, வாழல. இப்ப இதுக்கு மேல நீங்க வாழ போறீங்க. இருபத்தி அஞ்சுல ஏகப்பட்ட கஷ்டம், வண்டி வாகனத்துல விபத்து, நஷ்டம், தண்டம், விரயம், பணம் மற்றவங்களை வாங்கி கொடுத்துட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க, கொடுத்து கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க, குடும்பத்துக்குள்ள நல்ல பேர் இல்லாம சுத்திட்டு இருப்பீங்க. பொதுவா வீட்டுலன்றது அதாவது ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வாழ்றோம், யாருக்காக வாழ்றோம், எதுக்காக வாழ்றோம் அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே இந்த தை மாசம் உங்களுக்கு மாறும். அதுக்கு ஆதாயம் என்ன சார்? தெளிவா சொல்ற தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான். புதன்னா யாரு? கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவர் தான் புதன். கிரக பரிவாரத்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்பா வீட்டுல பையன், பையன் வீட்டுல அப்பா. அதாவது குருவுடைய தந்தை யாருன்னா, அதாவது குருவுடைய மகன் யாருன்னா உங்க ராசியாதிபதி புதன். அப்போ உங்க ராசியாதி புதனுடைய தந்தை யாருன்னா குரு தான். அப்ப மிதுன ராசியில குருவும் தனுசு ராசியில புதனும் கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். என்ன இதே மாதம் இருபத்தி ஒன்பது நாளும் உட்கார்ந்து இருந்தாருன்னா சூப்பரா இருந்திருக்கும். ஆனா புதன் பகவான் வந்து இந்த மாதத்துல மூணு வீட்டுக்கு மாறுறாரு.
அதாவது ஒன்னாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரைக்கும் இந்த மூணு நாள் தன் தந்தை வீட்டில் இருப்பார். அதாவது உங்களுக்கு எத்தனாம் இடம் சொன்னா நாலாம் இடத்துல உட்காந்துருப்பாரு. உங்க ராசிநாதன் புதன் பகவான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்காந்துருப்பார். சுகஸ்தானம்னா என்ன? ஒரு இடம் வந்து, அதாவது இடத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகிறது. ஒரு மனிதனுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கும்போது இடம் கிரையம் பண்றது, இடத்துல இருக்கிற வெள்ளைங்க சரியாகிறது. எங்க அப்பா சொத்து பிரிச்சு கொடுக்கல, எங்க அண்ணன் தம்பி கையெழுத்து போடல, எங்க அக்கா தங்கச்சி பிரச்சனை பண்றாங்க, இதனால வந்து சொத்து பிரச்சனை இருக்குது, நான் இடம் வாங்கியிருக்கிறேன் கிரையம் பண்ண முடியல, வாங்கிட்டு கடனை கட்ட முடியல, ஏகப்பட்ட ப்ரெஷர்ல இருக்கிறேன்னு சொல்றீங்களா? இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசியாதிபதி ஃபர்ஸ்ட் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். உடம்பு ஆரோக்கியமும் மேம்படும், இடத்துல இருக்கிற பிரச்சனையும் சால்வ் ஆகும். அடுத்தது மூணாம் தேதியில இருந்து அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வரைக்கும் மகரத்தில் இருப்பார். அந்த கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினேழு நாள். அப்ப உங்களுக்கு எத்தனாம் இடம்? அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப அந்த டைம்ல உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே புத்திரஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால புத்திர செல்வத்தை கொடுப்பாரு அந்த பதினேழு நாள். அதுக்கப்புறம் இருபதாம் தேதி என்ன பண்றாருன்னா மகரத்துல இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு போறாரு. அப்போ ஒன்பது நாள். அந்த ஒன்பது நாள் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றாரு. உட்காரும் போது என்ன ஆகுதுன்னா பெண்டிங்கில் இருக்கக்கூடிய காரியம் எல்லாமே அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு போறாரு. பயப்பட வேண்டாம். ஆனா நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வந்து ரோகஸ்தானம். தேவையில்லாத வழக்குகள் நம்மளை தேடி வரும். படுத்துக்கிட்டு இருந்தா கூட நம்மளுக்கு பிரச்சனை தேடி வரும். பிரச்சனை கண்ட நேரிலேயே தனிப்பிட்டோம்னா அதே இன்னொரு பிரச்சனை ஜெட்டு வேகத்துல வந்து இறங்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா கவனமா இருக்கணும். அந்த ஒன்பது நாள் மற்ற விஷயத்துல தலையிடுறது, ஜாமீன் இழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, உதவின்னு செய்ய போனா கூட உபத்திரி வரும். கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தபடி உங்களுக்கு சுக்கிரன் அஞ்சில் இருக்கிறார். அப்ப இருபத்தி ரெண்டு நாள் சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் வீட்டுல புத்திரஸ்தானத்துல இருக்கிறார். அப்படி இருந்தாவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கிற இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். சாதாரணமெல்லாம் இல்லை. இப்ப இந்த மாசம் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க எதுக்கு நல்லா இருக்குன்னா பிள்ளைங்க அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, நாங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, நான் எல்லாம் செஞ்சுட்டுங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் மட்டும் ஒரு கேள்விக்குறியா இருக்குதுன்னு சொல்றீங்களா? பயப்பட வேண்டாம். ஏன்னா சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, ரெண்டாம் தேதி போய் செவ்வாய் போய் உட்கார்றாரு, மூணாம் தேதி புதன் போய் உட்கார்றாரு. இந்த நாலு கிரகமும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்து, அதாவது புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், சுக்கிரமங்கல யோகம், இதெல்லாம் அந்த இடத்துல ஏற்படுறதுனால உங்களுக்கு இந்த புத்திர பாக்கியத்துல இருக்கிற தடைகள் கண்டிப்பா விலகும். நீங்க பயப்படவே வேண்டாம், சரிங்களா? அதனால இந்த மாதம் உங்களுக்கு வந்து என்ன நல்லா இருக்குது, முதல்ல புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த இடம் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த தொழில ஏற்பட்ட சங்கடங்கள் இருக்கு பாத்தீங்களா, சரியாயிடும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா தொழில தான் இப்ப குரு உட்கார்ந்துருக்கிறார் பத்துல. ஆனா இயல்பு நிலையில குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போகும். பத்துல இருக்கும்போது பத்துல தானே இப்ப குரு இருக்கிறாரு, ஆனா வக்கரத்தில் இருக்கிறாரு. அதனால தொழில இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், நீங்க பயப்பட வேண்டாம். நான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம இருக்கிறேங்க, ஆசைப்பட்டு வந்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கிறேனுங்க. ஏன்னா கமிட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அப்பா அம்மாவோட ஹெல்த் பார்த்துக்கணும், இஎம்ஐ கட்டணும், வாடகை கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வட்டி கட்டணும், தேவையான ஒரு சேஃப்டி பண்ணணுமே ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? அப்ப குரு பத்துல இருக்கும்போது இயல்பு நிலையில இருந்தா தொழில் பறிபோகிறதுக்கு வேலையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா குரு இப்ப வந்து வக்கரத்தில் இருக்கிறார், இயல்புக்கு மாறாக வேலை செய்வாரு, பயப்படவே வேண்டாம். அப்ப குரு பகவான் வந்து தொழில குருவா இருந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால தொழில கண்டிப்பா மாற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்யணும் செய்யணும் நினைச்சு செய்ய முடியாம இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான தருணம். குரு வக்கரத்தில் இருக்கும்போதே ஆரம்பிச்சிருங்க, சொந்த தொழில் ஆரம்பிங்க, சிறுசு பெருசு படுத்துங்க, என்ன பண்ணலான்ற முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு சனி பகவான் கண்டகச்சனியா இருந்தாலும் உங்களுக்கு சனியுடைய பார்வை ஏழாம் பார்வை உங்க ராசி பார்க்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல நவகிரகம் இருந்தா சுத்துங்க, சனீஸ்வரன் கோயில்ல எல் தீபம் பொருத்துங்க, முடிஞ்ச வரைக்கும் தானங்கள் பண்ணுங்க, பொறுமையை செயல்படுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பொறுமையா இருக்கிறீங்களோ இந்த மாசம் கண்டிப்பா அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. முயற்சி எடுங்க, அதுக்கு தகுந்த பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அது போக உங்களுக்கு வந்து ரோக ராகு, அதே மாதிரி விரய கேது. முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா பக்கத்துல ஏதாவது நாகம்மா கோயில் ராகு கேதுடைய சிலை வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு போய் பாலும் முட்டையும், அதாவது பால் ஊத்திட்டு முட்டை ஒண்ணு உடைச்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க, மஞ்சள் குங்குமத்தை தெளிச்சு விட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இருந்த தடைகள் கூட உங்களுக்கு விலகும், நீங்க பயப்பட வேண்டாம். பொதுவாகவே எனக்கு தெரிஞ்சு கன்னிராசிக்காரங்களுக்கு காலு வைக்கிற இடமெல்லாம் கன்னி வெடின்னு சொல்ற மாதிரி இருந்த காலம் உண்மைதான். இருபத்தி அஞ்சோட முடிஞ்சு போச்சு. இந்த இருபத்தி ஆறுல சாதிக்க பிறந்தவங்க நீங்க சாதிக்க போறீங்க. நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், அதுக்கு முன்னாடி உங்க ஜாதகம் கரெக்டா இருக்கா, நமக்கு சப்போர்ட் பண்றாங்களா? கன்னிராசியில பிறந்தவங்க பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கு நம்ம சொல்லிட முடியாதுங்க. அதாவது உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்கதான் போகுது. ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க, தை பிறக்குது, நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு நம்ம தேவை என்னன்னா நம்ம ஜாதகம் நல்லா இருக்கணும், திசா புத்தி நல்லா இருக்கணும். இது ரெண்டும் இருந்துருச்சுன்னா உங்களுடைய வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.
சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
நாம் காண இருப்பது கன்னி ராசி. தை மாதத்திற்குரிய கன்னி ராசி. பொன்னான நாள், புகழுக்குரிய நாள், எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய காலம். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே கன்னிக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திலும் பெருமையை சேர்க்கக்கூடியது, எல்லா வகையிலையும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. எதை வைத்து கொண்டு சப்போர்ட் எதை வச்சுக்கணும்? உங்களுடைய லக்கணத்தை வச்சுக்கணும். தயவு செய்து கன்னி ராசிக்கு மேச லக்கணமாக இருந்தால் மிக கவனம். போதுமா? மேச லக்கணமாக இருந்தால் மிக கவனம், அது ரொம்ப முக்கியம். ரைட்டுங்களா? அதே போல் கண்டிப்பாக தனுசு லக்கணமாக இருந்தாலும் கவனம். மீனம் தனுசு, தனுசு மீனம் மேஷம், இந்த லக்கணத்துக்காரவங்க மட்டும் கவனமாக இருக்கும் கன்னி ராசியில் உள்ளவங்க. மீதி என்ன உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, என்ன தசா புத்தி வருதுன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்ன லக்க லக்கணம், என்ன லக்கணம், என்ன தசா புத்தி. ஏற்கனவே நான் பல முறையில் சொல்லிட்டேன், ஒரு மனிதனுக்கு தசா புத்தி ரொம்ப முக்கியம். தசா புத்தியை வச்சு தான் கோள்களை பூரா நம்ம கணக்கிடுறோம். அப்போ ராசிநாதன் உங்கள் ராசிக்கு அஞ்சில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறார், சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். அப்போ ஏழு சனி செவ்வாய் பார்வை, சனியும் புதனும் இருக்க அவங்க ராசியை பார்க்குறாரு. இருந்தாலும் புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது, தன்னை விட்டு என்னைக்கு விலகாது புதனும் சனியும். அதனால அது ஒரு பார்வை, ஒரு சுபிட்சமான பார்வை. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்தில் குரு பதவி, பத்தில் குரு பரிணாமம், பத்தில் குரு தொழில் உற்பத்தி, பத்தில் குரு ப்ரொமோஷன், பத்தில் குரு வெளிநாடு, பத்தில் குரு பணிவு, பத்தில் குரு பணக்காரன். போதுமா? கன்னி பிச்சு எடுத்துரும் செல்வத்தை, செழிப்பை, வளத்தை, வளமையை. ஏன்னா ஒரு காலத்தில் அப்படி கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, எல்லா விதமான கஷ்டம் பட்டிருக்கிறீங்க. அதுக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக உங்களுக்கு வந்திருக்குதுப்பா. பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், இந்த நாலு அஞ்சு ராசிக்காரங்களுமே கொஞ்சம் விழித்து கொள்ளுங்கள், கொஞ்சம் முழித்து கொள்ளுங்கள், கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையில் டெவலப் பண்ணிக்கோங்க. தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து உங்கள் தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்கள் டெவலப் பண்ணால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு. உங்களுக்கு எதிரி யார் தெரியுமா? எட்டாம் இடம். உங்களுக்கு எதிரி நாலாம் இடம். உங்களுக்கு எதிரி ஏழாம் இடம். அப்போது சுகஸ்தானம்.
மனைவி நானும் பார்த்துட்டேங்க. இந்த கன்னி லக்கணம், மிதுன லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம் எங்கேயுமே ஒரு தாரத்துக்கு வழியே இல்லை போல் இருக்குது. சிவசிவா, கடவுளை தான் காப்பாற்றணும். ஏதோ குழந்தை குட்டி இருந்தால் குழந்தைக்காக நம்ம பார்த்துக்கிறோம்னு இருக்கிறாங்களே ஒழிய, இந்த கலிகாலத்தில் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் சிக்கல், எங்கே பார்த்தாலும் குடும்ப பிரச்சனை. ஐயா நல்ல யோகத்தில் இருக்கிற, நல்ல சம்பளம் வாங்குற நாலு கார் இருக்குதுயா, காரில் போகிறதுக்கு மனைவி இல்லையா? நாலு தோட்டம் இருக்குதுயா, தோட்டத்தில் வேலை வாங்குறதுக்கு ஒரு சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்கு மனைவி இல்லை, துணைவி இல்லையா? என்ன வாழ்க்கை? ஏன்னா அந்த இடம் பாவிகள், அந்த புதனும் குருவும் பயங்கரமான எதிரடியான உள்ளவங்க. அதனால தான் நேயர்கள் தயவு செய்து இந்த நாலு ராசிக்காரவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க பாதம் தொட்டு பணிகின்றேன். பாதம் தொட்டு பணி ரொம்ப கவனமாக இருக்கணும், அதை விட்டுறாதீங்க. அதனால் கன்னிராசி நேயர்களுக்கு agency, contract, agency, import, export, textiles, grace, super market, தானியங்கள், மளிகை கடை, பெட்டிக்கடை, ஜ என்ன கடை வேணாலும் வச்சுக்கலாம். வெளிநாடு, வெளி உலகம் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. அதே மாதிரி S R railway track, railway exam, அதே மாதிரி ஐடி டிபார்ட்மெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஐடி டிபார்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டு அருகிலுள்ள ஜோதிட வல்லுநர்களை காண்டுக்கிட்டு கன்னிராசி நேயர்கள் மிக சிறப்பாக தைரியமாக எடுத்து செய்யுங்கள். கண்டிப்பாக மாற்றுக்கருத்து அல்ல. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சக்கரத்தார் வழிபாடு. ஒரு இருபத்தி ஒரு சனிக்கிழமை போங்க. ஒரு இருபத்தோரு சனிக்கிழமை போய் நூற்றி எட்டு ஏலக்காய் மாலை வாங்கி நல்லா போடுங்க. ஏலக்காய் மாலை வாங்கி போடுங்க. பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி எல்லாமே விலகும். சாதாரணமாக இல்லை சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியவர் பைரவர். இவர் சனிக்கிழமை போங்க, அவர் ஞாயிற்றுக்கிழமை போங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை போங்க, கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு இருபத்தோரு ஞாயிற்றுக்கிழமை போங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை போகும்போதும் ஆறரை டு நாலரை டு ஆறு ராகு காலத்தில் போய் பைரவரை வழிபடுங்க. அவரும் பில்லி, சூனியம், ஏவல், பகைகள், வரக்கூடிய வராக்கடன். எங் இப்போ என்ன சீசன் தெரியுங்களா? எங்கே பார்த்தாலும் ஐயா ஒரு கோடி கொடுத்து ஏமாந்துட்டேன்.
ஐயா பத்து லட்சம் கொடுத்து பணம் வரல, ஐயா சீட்டு கம்பெனி வச்சு ஏமாத்திட்டு போயிட்டான். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் தான் நிறையா இருக்குது. இந்த நெகட்டிவை எடுக்கக்கூடிய இறைவன் ரெண்டு பேர் தான். யாருன்னா நம்பர் ஒன்று சக்கரத்தாழ்வார், நம்பர் ரெண்டு கை காலபைரவர். காலபைரவர் இவங்கெல்லாம் கும்பிட்டுவாங்க. இருபத்தோரு வாரம் இருபத்தோரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தோரு வாரம் சனிக்கிழமை, இருபத்தோரு சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார், இருபத்தொரு ஞாயிற்றுக்கிழமை காலபைரவர் கொண்டு வாங்க. வெற்றி தேடி வரும். எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.